என்ன சாப்பாடு? பிரியனா வாங்க, welcome. மதியம் வந்து சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு, கேரட் பொரியல் அண்ணா. இன்னைக்கு நம்ம லைவ்ல என்ன பேசிட்டு இருக்கோம்னா, உங்க லைஃப்ல நீங்க ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்காதுன்னு தெரிஞ்சு அதை கைவிட்டதுக்கு அப்புறம் நடந்திருக்குன்னா அது என்ன விஷயம்னு சொல்லுங்க. ஃபேஸ் காட்டி வீடியோ போடல, ஃபேஸ் இல்லாமல் சம்பாதிக்கலாம், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். ஓகே. ஆனால் அந்த ஃபேஸ் காட்டி நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அந்த மிஸ் ஆன வீடியோஸை பார்த்துருக்கவங்க உங்களுக்கு நீங்கள் மறுபடியும் புது சேனல் ஆரம்பிச்சோன்னா மறுபடியும் அந்த சப்ஸ்கிரைபர்லாம் உங்களுக்கு வந்திருப்பாங்க இல்லையா? அதுக்காக தான் கேட்டேன். ஓகே, அப்போ இதுலயும் ஃபேஸ் காட்டலையா? நல்லா எந்திரிச்சு பாருங்க. என்ன சாஞ்சை கட்டி அப்படியே பால் வாங்காதீங்க. பால் இல்லைங்க, பசங்க சாயந்தரம் போயிட்டாங்க, எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டேன். நான் உங்களை கூப்பிட்டு வரதுக்கு வருவேன்ற ஞாபகத்திலேயே இருந்தது, வரும்போது வாங்கி வரலாம் அப்படின்னு. சரி பாருங்க, வாங்கி வரேன், இருங்க, ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறேன். ஹர்தேவ் நடராஜனா வாங்க, welcome. மாலை வணக்கம். ஒரு மந்திரத்தை ஜெபம் பண்ணும்போது மந்திர மந்திரத்வனி எங்கிருந்து புறப்படுகிறது என்று கவனித்தால் மனம் எங்கே அங்கே ஓடுகி ஒன்றிணைகிறது, கரைந்து போகிறது. அதுதான் தவம். பக பகவான் ரமணர். Okay, super. வேலை பார்க்காமல் வீட்டில் இருப்பது நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சேன். பட் என் விதி நடந் நடத்தி காட்டிருச்சு. வேலை வேலை பார்க்காம வீட்டில் எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? ம், இது ஆசை கிடையாது, பேராசை. புரியல. வேலை பார்க்காம வீட்டில் இருப்பது நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சேன். பட் என் விதி நடத்தி காட்டிருச்சு. வேலை பார்க்காம வீட்டில் இருக்கிறீங்களா?
என்ன நடந்தது விஜய்? கார்த்திக் அண்ணா கேட்குறாங்க என்ன நடந்ததுன்ட்டு. எனக்கும் புரியலப்பா, சாரி. புரியாம தான் நான் அந்த மாதிரி கேட்டேன். நீங்க வந்து வேலை பார்க்காம வீட்ல இருக்கிறது, ந- வேலைக்கு போறத சொல்றீங்க. இப்போ வீட்ல இருக்க ம், இருக்க முடியாம வேலை கிடைச்சிருச்சு, வீட்ல இருக்கலாம்னு ஆசைப்பட்டேன், அதனால வேலை கிடைச்சிருச்சு, வேலைக்கு போற சூழ்நிலை வந்துருச்சுன்றது காமெடியா சொன்னீங்கன்னு நினைச்சேன். எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஸோ நான் வேலைக்கு போய் ஒன் இயர் ஆச்சு, இன்னும் சரியாகலை. அச்சச்சோ, சாரி சாரி விஜய், நான் அது கவனிக்காம படிச்சிட்டேன், சாரி. என்ன ஆச்சு? இப்- ஏன் வேலைக்கு போக முடியாத அளவுக்கு உடம்பு சரியில்லையா? ஆ ஃபைடம் அருண் அண்ணா வாங்க. என்ன லைவ்ல கொஞ்ச நேரமா நீங்க ஆளையே காணுமே.